பெண்கள் அதிகமாக பணம் சேமிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் அது கிச்சன் தான். நம்மளுடைய சமையல் குறிப்புகள்லையும் சரி, வாங்கக்கூடிய மளிகை பொருட்கள்லையும் சரி, ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் செய்தோம் அப்படின்னாவே நம்மளால் நிறைய பணங்களை வந்து சேமிக்கிறதுக்கு முடியும். அதுக்கான குறிப்புகளை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மணத்தக்காளி கீரையை நீங்கள் எப்பெல்லாம் வாங்குறீங்களோ அப்பெல்லாம் அதில் காய் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இதில் நிறைய வகையான மெடிக்கல் பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நம்ம பெரியவங்க சொல்கிற பழமொழி என்ன அப்படின்னா, மருத்துவருக்கு கொடுக்கறத வாணிகருக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்களை நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் வராமல் ஹெல்த்தியாக வந்து இருக்கிறதுக்கு முடியும். ஸோ நீங்கள் இந்த காயை வந்து பார்த்து அதிகமாக பார்த்து வாங்குறதுனால அந்த காய்கறிகளை நீங்கள் வத்த குழம்பு புளிக்குழம்புக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கீரையை பொரியலும் செஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு 20 ரூபாய்க்கு மணத்தக்காளி கீரை வாங்குறீங்க அப்படின்னா அதுலேயே காய் இன்க்ளூடடாக வர்றதுனால ஒரு நேரம் குழம்பு செலவு அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களால் கிச்சனில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு முடியும், குறைக்கிறதுக்கு முடியும். அதே மாதிரி தக்காளியை வந்து வாங்கும்போது எப்போவுமே காயும் பழமும் ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. நிறைய பேர் மீடியமான விஷயங்களை பார்த்து வாங்குவாங்க. ரொம்ப பழமும் இல்லாமல் ரொம்ப காயும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துப்பாங்க. ஏன்னா எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ மீடியமாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம டேஸ் போகிறதுக்குள்ளே சீக்கிரமாக பழுத்துரும் அப்படின்னு. சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா அது வேகமாக பழுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நிறைய விஷயங்கள் உடஞ்சி அதுலேருந்து சாறு வந்து வேஸ்ட்டாக வந்து போயிடும். ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு 1 கிலோ வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 1/2 கிலோ நல்லா பழமாகவும் 1/2 கிலோ வந்து நல்லா காய் விட்டாவும் வாங்கிக்கோங்க. ஸோ பழமாக இருக்கிறதுல ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். காயாக இருக்கிறத நீங்கள் வெளியே வச்சுட்டீங்க அப்படின்னா அதனுடைய தன்மைக்கே வந்துட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ உங்களுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் சாப்பிட முடியும். அதே சமயம் பணத்தையும் உங்களால் மிச்சப்படுத்த முடியும். சமையல்லையே ரொம்ப முக்கியமானது தக்காளியும் வெங்காயம் தான். ஸோ தக்காளிக்கு ஒரு டிப் சொல்லியாச்சு, வெங்காயத்துக்கு சொல்லாமல் இருக்க முடியுமா? நீங்கள் எப்போ சின்ன வெங்காயம் வாங்கினாலுமே அதில் அதிகபட்சமாக 2 பல் இருக்கிற மாதிரி நல்லதாக வந்து பார்த்து வாங்குங்க. அதுதான் ரொம்பவே நல்ல குவாலிட்டியான வெங்காயம். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தில் பழசு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து வாங்கி நம்ம வீட்டில் அப்படியே டம்ப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது சீக்கிரமாக அழுகி போயிடும். ஸோ நம்மளுடைய காசும் அப்படிங்கிறது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா சருகு இருக்கிறதாவும் அண்ட் ஈரப்பதம் இல்லாமையும் கரெக்டாக வந்து பார்த்து வாங்குங்க. என்னதான் வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு சாப்பிட்டாலும் ஃபைனலாக ரசத்தில் சாப்பிட்டாதான் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற பர்சன்ஸும் இருக்காங்க.
என்ன ஆனாலும் சரி ரசம் மட்டும் நான் டச்சே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஆட்களும் இருக்காங்க. ஸோ இந்த 2 கேட்டகரியில் உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான பர்சன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க. நான்வெஜ் வந்து அடிச்சு நொவுத்துனாலும் அடுத்த நாள் ஒரு ரசம் வச்சு குடிச்சாதான் ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட்ல அப்படியே ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாக திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த சளி காய்ச்சல் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் செலவு ரசம் வச்சு குடிச்சாதான் ஓகேவா இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகும். எவ்வளோ நான்வெஜ் ஐட்டம் இருந்தாலும் நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது. பட் அப்படி இருக்கக்கூடிய தனித்துவம் மிக்க ரசத்தை நம்ம அடிக்கடி செஞ்சு வைப்போம். யாராவது பிடிக்காத பர்சன்ஸ் இருந்தாங்கன்னா அதை அதிகமாக கை தொடாம அடிக்கடி வேஸ்ட் ஆகும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்பெல்லாம் பருப்பு சமைப்பீங்களோ அப்பெல்லாம் ஒரு டம்ளர் தண்ணி அளவு சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ பருப்பு வேக வச்சு நீங்கள் எடுத்து வைக்கும்போது அந்த நிறையா இருக்கிற தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வடிச்சிட்டு, ஸோ வெங்காயம் மிளகாயெல்லாம் நீங்கள் பருப்புக்கு தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்து தாளித்து அந்த வடித்து வச்சிருக்கக்கூடிய பருப்பு ரசம் இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியில் வந்து நீங்கள் போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடியும் ரசப்பொடியும் சேர்த்து கொதிக்க வச்சீங்க அப்படின்னா பருப்பு ரசம் அப்படிங்கிறது ஈஸியாக வந்து ரெடி ஆயிரும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்பெஷலி வீட்டில் கிட் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் நீங்கள் ரசம் தனியாக வச்சு உங்களுடைய டைமையும் உங்களுடைய மணியையும் வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியமும் இருக்காது. நீங்கள் எப்போ பச்சை பட்டாணி வாங்கினாலுமே அது வந்துட்டு நல்லா பேக்கெட்டில் நல்லா கலர்ஃபுல்லாக டார்க்காக இருக்கிறத வாங்குறத விட இந்த மாதிரியான பச்சை பட்டாணிகள் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா 2 பெனிஃபிட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுவீங்க. இதில் கண்ணை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நல்ல டார்க்கான க்ரீன் கலர் வந்து ஆட் பண்ணி உங்களை அட்ராக்ட் பண்ணணுங்கிற அவசியம் வந்து இதில் இருக்காது. நேச்சுரலாக அதனுடைய கலர் என்னவோ அதுதான் இதில் இருக்கும். ஸோ கலர் மிக்ஸ் ஆகிறதுனால அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்லேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு முடியும். அண்ட் அதே மாதிரி குட்டியான பேக்கெட்டில் வாங்கும்போது 3 பேக்கெட் 10 ரூபா, 2 பேக்கெட் 10 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம வாங்குவோம். பட் இந்த மாதிரி ஹோல்சேலாக நீங்கள் வந்து சந்தையிலையோ மளிகை கடையிலையோ வாங்கும்போது இதில் வந்துட்டு அதிகமான குவான்டிட்டி வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுடைய பணத்தையும் சேமிக்க முடியும். உங்களுடைய உணவு பழக்கத்தில் எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமையும் உங்களால் சமைக்க முடியும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்களுடைய கிச்சனில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீக் ஆஃப் வீக்கெண்ட் லீவ்லையெல்லாம் ஹஸ்பண்டோ குழந்தைங்களோ வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லக்கூடிய காமனான ஒரு வேர்ட், ஏதாவது கொஞ்சம் ஸ்பைசியாக செஞ்சு கூட ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே உங்களுடைய வெஜிடபிளில் வாங்கக்கூடிய லிஸ்ட்டில் இதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அடிக்கடி நமக்கு சமைச்சு கொடுத்து ஒரு குட்டியான ஒரு ஸ்நேக் பிரேக் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். இந்த காலிஃப்ளவர் சில்லி எல்லாம் மோஸ்ட்லி ஹோம்மேடாக போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு 20 ரூபாய் கொடுத்து பூ வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா போதும். ஸோ கார்ன்ஃப்ளவர் அப்படிங்கிறது ஒரு பேக்கெட் 10 ரூபாய் தான் வரும். ஸோ குட்டி குட்டியான இன்க்ரீடியன்ட் வீட்டில் இருக்கிறதே வச்சு நம்ம நீட்டாக அழகாக சில்லி வந்து போட்டு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட முடியும். பட் இதே சில்லியை நீங்கள் கடையில் வந்து போனீங்க அப்படின்னா ஒரு பிளேட் 50 ரூபாய் 30 ரூபான்னு சொல்லி ரேட் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், உங்களுடைய கிச்சனில் மணியை சேவ் பண்ண மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. கேரட் அண்ட் பீட்ரூட் இந்த மாதிரியான காய்கறிகள் எல்லாமே ஸோ இதை வந்துட்டு நம்ம ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முடியும். அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஏதாவது அடிபட்டிருக்கு இல்லை கீறல் விழுந்திருக்கு அப்படின்னா மட்டும்தான் அதில் சின்ன சின்ன தண்ணிகள் பட்டு அழுகி போகும். அதர்வைஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வந்துட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடியதுக்கு ஏற்ற காய்கறிகள் அப்படின்னு சொல்லலாம். 20 டேஸ் வரைக்குமே உங்களால் ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான காய்கறிகள் எல்லாத்தையுமே நல்லா அதிக நாட்கள் வர்ற மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டு நம்மளுடைய நாட்டு ரக காய்கறிகள் புடலங்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி பீர்க்கங்காய், இது எல்லாமே நீர் விடக்கூடிய காய்கறிகள் எல்லாத்தையுமே சீக்கிரமா நீங்க குக் பண்ணி சமைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஃப்ரிட்ஜ்லயும் உங்களுடைய கிச்சன்லயும் காய்கறிகள் வேஸ்ட் ஆகிறத அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு முடியும். ஸோ எப்பவுமே நம்மளுடைய நாட்டு காய்கறிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து கேரட் அண்ட் பீட்ரூட்டை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி நீங்க சமைக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சில நேரங்களில் கிராசரிஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டப்பால போட்டு நம்ம மூடி க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிருப்போம். பட் எது எப்போ இருக்கு, எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறதே தெரியாம சில டைம்ஸ் இந்த மாதிரி வந்து ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம். அதுல இந்த மாதிரி பச்சை பயிரெல்லாம் ரொம்ப நாள் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு யூஸ் பண்றதுக்கே ஒரு மாதிரி யோசனையா இருக்கும். அதுலயும் சில நேரங்கள்ல குட்டி குட்டியான பூச்சிகள் வர்றதுக்கும் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி எப்பவாவது நீங்க மறந்து போய் ரொம்ப நாளா விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பூச்சி அரிக்காம இருக்கு ஆனா பழசாயிருச்சுன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அதை கொஞ்சமா நல்லா தண்ணி விட்டு அலாசிட்டு நல்லா ஒரு வெள்ளை காட்டன் துணியை போட்டு வெயில்ல வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து பவுடர் ஆக்கி உங்களுடைய குளியலுக்காக நீங்க பயன்படுத்தலாம். ஸோ வேஸ்டா குப்பையில தூக்கி போடாம அதை எப்படியெல்லாம் ரீயூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பாருங்க. கருவேப்பிலையெல்லாம் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சில நேரங்கள் அது வந்து காஞ்சு வந்து போயிடும். அதை அப்படியே தூக்கி நம்ம வந்து குப்பையில போட்டுருவோம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி உங்களுடைய பணத்தை வேஸ்ட் பண்ணாம அதை லைட்டா உலர்த்தி காய வச்சுட்டு பொடிச்சு எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா கருவேப்பிலை பொடி அப்படிங்கிறது ரெடி ஆயிரும். நீங்க இதை ரசம் கொதிக்கும் போதோ இல்லை கிரேவியை நீங்க செஞ்சு இறக்கும் போதோ அது மேலே தூவி லைட்டா எண்ணெய் ஊற்றி இறக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய டேஸ்ட் அப்படிங்கிறதே ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். சிக்கன் கிரேவியெல்லாம் செய்யும்போது அது மேலே தூவுறதுக்கு ரொம்பவே சூப்பரான டிப் இது. அண்ட் அதர்வைஸ் உங்களுக்கு குக்கிங்கில் யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தலைக்கு நீங்கள் எண்ணெய் காய்ச்சும் போது இதில் இந்த காஞ்ச கருவேப்பிலைகளை எல்லாமே போட்டு நீங்கள் எண்ணெய் காய்ச்சி ஹேர் ஆயிலாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மொத்த மளிகை வாங்கி வருஷ மளிகையை நம்ம சேமித்து வைக்கும்போது ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது எக்ஸ்பைரி ஆயிரும். இல்லை அப்படின்னா நம்ம மறந்து போய் எங்காவது விட்டுருப்போம். அதில் ஒன்று இந்த வெந்தயம். ஸோ இந்த வெந்தயம் அப்படிங்கிறது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னாவோ இல்லை உங்ககிட்ட பக்கெட்டில் நீங்கள் ஏதாவது கார்டன் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பக்கெட்டில் தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து இந்த விதைகளை வந்து விதைச்சு விட்டுருங்க. ஸோ ஈஸியாக உங்களுக்கு வீட்லேயே வெந்தயக்கீரை வந்து உங்களுக்கு தழைய ஆரம்பிச்சிரும். ஸோ உங்களுக்கு எப்பெல்லாம் வேணுமோ அப்பெல்லாம் அந்த வெந்தயக்கீரையை எடுத்து சமையலுக்காக பயன்படுத்திக்கலாம். ஸோ வேஸ்ட்டுன்னு சொல்லி போடக்கூடியதுலேருந்து கூட இன்னொன்று ரீக்ரியேட் பண்ணி இன்னொரு புதுசாக ஒரு தாவரத்தை நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ இனி எப்போவுமே இந்த மாதிரியான விதை பொருட்களை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் சின்ன கப்பில் கொஞ்சமாவது மண் போட்டு அதில் இந்த விதையை விதைச்சு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சில சமையல் எல்லாம் செய்யும்போது மிளகாயை வந்துட்டு உடச்சிட்டு விதைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வெறும் மிளகாய் மட்டும் சேர்த்துவோம். லைக் சிக்கன் சிந்தாமணி செய்யறதுக்காகவோ, மிளகு வறுவல் செய்யறதுக்காகவோ, அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கிட்ஸுக்காக செய்யக்கூடிய சில தாளிப்புகளுக்காக சாதம் தாளிக்கும் போது இந்த மிளகாய் விதைகளை எல்லாம் எடுத்துருவோம். ஸோ இதையும் அப்படியே நம்ம தூக்கி என்ன பண்ணுவோம், குப்பையிலேயே போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் வறுத்து அரைக்கக்கூடிய மசாலாலாம் செய்வோம் இல்லையா, வரமல்லி, வரமிளகாய், குருமிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு வறுத்து அரைப்போம். அதில் வந்து நீங்கள் இந்த மிளகாய் விதைகளை ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை வேஸ்ட்டாகவும் போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குழம்புக்கு தேவையான காரமும் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இதுலேயே இன்னொரு விதமாகவும் நீங்கள் சேர்க்கலாம். நீங்கள் ஒருவேளை தனியாவும் வரமிளகாயும் வாங்கி தனியாக நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் அரைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மிளகாய் விதைகளை எல்லாமே சேர்த்து வச்சு அப்படி அரைக்கக்கூடிய தனி மிளகாயிலையும் நீங்கள் சேர்த்து வந்து கொடுக்கலாம். ஸோ அப்பவும் உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேஸ்ட்டாகவும் இதை தூக்கி குப்பையில் போட வேண்டிய அவசியமும் இருக்காது. நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுங்க. சில்லி போடுறதுக்காக இந்த அரிசி மாவு வகைகளெல்லாம் நம்ம கடையில் பேக்கெட்டாக வந்து வாங்கி வச்சுருப்போம். எப்போவாவது எடுக்கிறதுனால நம்ம நிறையா நாள் யூஸ் பண்ணாமல் அது அப்படியே ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகிருக்கும். பட் நம்ம ரேஷன் கடையில் வந்துட்டு ரேஷன் பொருள் வாங்கும்போது பச்சரிசி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுப்பாங்க. அது ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணாமல் புழு பிடிச்சி போய் எப்போவாவது பொங்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம். சில நேரங்களில் அது பூச்சியும் பிடிச்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி பொருட்களை வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் ஒரு வேளை அந்த அரிசியை யூஸ் பண்ணலை அப்படின்னா அதை கழிஞ்சு காய வச்சுட்டு நல்லா அதை ஒரு மில்லில் கொடுத்து நல்லா பவுடராக பண்ணி ஒரு பக்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அரிசி மாவு வீட்லேயே வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் அனாவசியமாக காசை வெளியில் கொடுத்து வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் வந்து இருக்காது. ஒரு அரை கிலோ பேக்கெட் வாங்கக்கூடிய இடத்துல நீங்கள் 1 கிலோவுக்கு வந்துட்டு மாவே அரைச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு 10 ரூபாய் தான் வந்து வந்தது. ஸோ இதை நீங்கள் குழந்தைகளுக்காக கொழுக்கட்டை செய்யறதுக்காக, அப்படி இல்லை அப்படின்னா புட்டு செய்யறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முடியும். ஸோ இது எல்லா விதமான பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் டைம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி அதை நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா போதும். ஸோ ரொம்ப நாளுக்கு வந்து உங்களால் அதை நிறைய விஷயத்துக்காக உங்களுடைய கிச்சனில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முடியும். முட்டைகளெல்லாம் நம்ம எப்போ வாங்கினாலுமே சில நேரங்களில் வந்துட்டு நம்ம அதை அப்படியே வந்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருவோம். முட்டை ட்ரேயில் போட்டு வைப்போம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பாக்ஸில் வந்து போட்டு எடுத்து வைப்போம். அது சில நேரங்களில் எடுக்கும் போது ஒன்றோட ஒன்று பட்டு உடஞ்சி போயிடும். இதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம முன்னாடி இருந்த அம்மாக்கள் எல்லாம் யூஸ் பண்ண ட்ரிக்கை தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்போல்லாம் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி பானையில் ஒளிஞ்சு இருக்கும். லைக் உங்களுக்கு சப்போட்டா பழம், சீத்தாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம், அதே மாதிரி இந்த முட்டை, இதெல்லாம் அரிசியில் இருக்கும். ஏன்னா அரிசியில் இருக்கும்போது ஒன்றோடு ஒன்று உடையாம பத்திரமாவும் இருக்கும். பழ வகைகள் சீக்கிரமாக பழுத்துரும் அப்படிங்கிறதுக்காகவும் அதில் நம்ம எடுத்து வைப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அரிசியை நிரப்பிட்டு அதில் இந்த முட்டைகளை எல்லாத்தையுமே இந்த மாதிரி மேல் நோக்கி குத்தி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றோடு ஒன்று உடையாம நீட்டாக உங்களுக்கு மெயின்டைன் ஆகிக்கும். நீங்கள் எப்போ சந்தைக்கு போயிட்டு வந்து வெங்காயம் வாங்கினாலும் சரி, அது சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, ஸோ 2 நாளுக்கு ஒரு டைமாவது வெயிலில் வந்து அடிக்கடி எடுத்து வச்சு உள்ளே எடுத்து வைங்க. ஸோ குட்டி குட்டியான பூச்சிகள், எறும்பு இதெல்லாம் வந்து அந்த சருகுல வந்துருக்கும். ஒரு சில நேரங்களில் வெங்காயத்தில் ஈரத்தன்மையும் இருக்கும், வேர் பகுதிகளில் இருக்கும். ஸோ இதெல்லாமே வெயிலில் வைக்கும்போது காஞ்சி பூச்சி பிடிக்காம, எறும்பு வராமல், அழுகி போகாமல், பணத்தை வீண் பண்ணாமல் நம்மளால் பாதுகாத்துக்கிறதுக்கு முடியும். ஸோ அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது வெயிலில் கொஞ்ச நேரம் எடுத்து வச்சுட்டு திரும்ப நீங்கள் உங்களுடைய கிச்சனில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கிட்ஸ் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் இந்த பிஸ்கெட்டு தான். நம்ம எப்பெல்லாம் கிட்ஸ் எடுக்கிறாங்களோ அப்பெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு அப்படி அப்படியே எடுத்து டைனிங் டேபிள்லையோ இல்லைன்னா கிச்சன் கவுண்டர் டாப்லேயோ போட்டுட்டு போயிடுவாங்க. அது காற்று போய் நமுத்து போயிடும். வேஸ்ட்டாக தான் நம்ம தூக்கி குப்பையில் போடுவோம். இல்லை நம்ம வீட்டில் டாக் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து போட்டுருவோம். ஸோ இனிமா இந்த மாதிரி பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாக்ஸில் இதை வந்து அரிசி கொஞ்சமாக போட்டுட்டு அது மேலே இந்த பிஸ்கெட் துண்டுகளை எல்லாத்தையுமே அடுக்கி வச்சு அதுக்கப்புறம் உங்களுடைய கிராசரி வைக்கக்கூடிய இடத்துல மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ பிஸ்கெட் வந்து நமுத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு மொறுமொறுப்பு தன்மையோட அப்படியே இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய கிச்சனில் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த குறிப்புகள் எல்லாமே உங்களுடைய கிச்சனில் டைமையும் பணத்தையும் மிச்சப்படுத்துறதுக்கு நிச்சயமாக உதவும். ஸோ சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால என்னுடைய வாய்ஸ் வந்து இந்த மாதிரி இருந்தது. பட் இது எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரியான நிறைய தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.